அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிமில் நூத்தி நாற்பத்தி ஏழாவது நபிமொழியாக பார்க்கலாம். இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹு தாலா அழகானதை விரும்புகிறான். காரணம் அவன் அழகானவன். அல்லாஹ் அழகானவன். ஆகவே உங்களிடத்தில் அழகானதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அல்லாஹ் என்பவன் மிகுந்த அழகானவன் சித்தரித்து வைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் அழகானவன், அவனுக்கு நிகரான ஒரு அழகை நீங்கள் பார்க்கவே முடியாது. உண்மைதானே? வானத்தில் பறந்து செல்கின்ற, நிலத்தில் ஊர்ந்து செல்கின்ற, கடலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இந்த உலகத்திற்கு மேல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வானத்தில் தெரிகின்ற எத்தனை எத்தனையோ படைப்புகளை நம்முடைய கண்கள் எல்லாம் கவருகின்ற வகையில் படைத்த அந்த அல்லாஹு தாலா தன்னை ஒரு அவலட்சணம் உடையவனாகவா அல்லாஹ் வைத்திருப்பான்? மறுமை நாளில் பார்த்தால் இறை விசுவாசிகள் எல்லாம் பதறுகிற அளவுக்கு அல்லாஹ் வைத்திருப்பான். பார்த்தால் அப்படியே பார்த்து கொண்டு இருக்கிற வகையில், பார்த்தால் சொர்க்கமே மறந்து போகிற அளவுக்கு அழகானவன் உங்களுடைய ரப் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி நீங்கள் அல்லாஹுவை புரிய வேண்டும். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மேராஜுக்கு போயிட்டு வந்தவுடன் மக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பார்த்தீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் பார்த்தது அவனுடைய ஒளியை தான். அவனை எப்படி பார்க்க முடியும்? நான் பார்த்தது அவனுடைய ஒளியை தான் என்றார்கள். ஒளி என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது நபிமொழி முஸ்லிமிலே பார்க்கலாம். அல்லாஹு தாலா தனக்கு முன்னால் ஒரு திரையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த திரை ஒளியினாலான நெருப்பாலான திரை. அந்த திரை, அந்த ஒளியைத்தான் நான் பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒளியை கூட உலகத்தில் இருந்து கொண்டு இந்த கண்ணை கொண்டு Musa அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களால் பார்க்க முடியவில்லை. உண்டுமா? Musa அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வோடு பேசுகிற ஒரு இறை தூதர். பேசிக்கொண்டே இருக்கிற பொழுது, யா அல்லாஹ், உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். உடனே அல்லாஹு தாலா அந்த மலை மீது என்னுடைய ஒளியை நான் செலுத்துகிறேன், அந்த மலை இருந்தால் என்னை நீங்கள் பார்க்கலாம் என்றான். பிறகு அல்லாஹ் தன்னுடைய ஒளியை அந்த மலைக்கு செலுத்தினான். மலை தூள் தூளானது. Musa அலைஹி ஸலாத்து வஸலாம் மூர்ச்சையுற்று கீழே விழுந்தார். உலகத்தில் இருந்து கொண்டு கூட அந்த ஒளியை பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி பார்த்தார் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூலை அல்லாஹு தாலா அந்த இடத்திற்கு அழைத்து சென்றான் மேராஜுடைய நேரத்தில். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒவ்வொரு வானத்தையும் தாண்டி தாண்டி கூட்டிட்டு போய் சித்திரத்துல் முன்தஹா என்கிற ஒரு இடம் வந்தவுடன், இது வானவர்களுடைய எல்லை நபியே, இதற்கு மேல் நான் கூட வரக்கூடாது. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வானவர்களுடைய தலைவர், வஹியை வாங்கி கொண்டு தூதர்களுக்கு சொல்லுகிற தலைவர். வஹியை பெற்று வருகிற பொழுதுதான் வானவர்கள் எல்லாம் கேட்பார்கள், அல்லாஹ் என்ன சொன்னான் என்று. ஜிப்ரீல் சொன்னால் தான் பாக்கி உள்ளவர்களுக்கெல்லாம் விஷயமே தெரியும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வோடு நெருக்கமாக இருக்கிற ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கூட ஒரு எல்லை உண்டு. அந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் நிப்பாட்டி விட்டு இதற்கு மேல் செல்வதற்கு எங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொன்னார். அங்கே நின்று கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஒளியை பார்த்தார். அங்கு போனவுடன் அந்த கண்ணுக்கு அல்லாஹ் தஆலா பார்க்கிற அந்த சக்தியை கொடுத்தான், அவர் பார்த்தார் என்றுதான் Hadis களிலே உண்டுமே தவிர அல்லாஹ்வுடைய ரசூல் கூட அல்லாஹுவை இந்த கண் கொண்டு பார்த்தது கிடையாது. மறுமையில் தான் நிச்சயமாக நாம் எல்லாம் பார்க்க போகிறோம் என்பது உண்மை. அல்லாஹு தாலா மறுமை நாளில் மக்கள் மன்றத்தில் தீர்ப்பு சொல்ல வருகிற அந்த சம்பவத்தை இனிமேல் நாம் பார்க்க போகிறோம். அல்லாஹுவை மறுமை நாளில் இறை விசுவாசிகள் எப்படி பார்ப்பார்கள், அல்லாஹ் அந்த இறை விசுவாசிகளுக்கு எப்படி காட்சி அளிப்பான், அல்லாஹ் வருகிற பொழுது அந்த மறுமை நாளினுடைய நிலைகள் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம். எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், யௌம யகூமுர் ரூஹு வல் மலாயிக்கத்து சஃபன். அல்லாஹ் மறுமை நாளில் தீர்ப்பு சொல்ல வருகிற பொழுது வானவர்களும் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அணி அணியாக சஃப்புகளிலே நிற்பார்கள். அடியார்களும் அங்குமிங்குமாக சிதறி நிற்கவெல்லாம் அல்லாஹ் அனுமதி கொடுக்க மாட்டான். அந்த நாளில் அல்லாஹு தாலா எல்லோரையும் எப்பாட்டி நிப்பாட்டி எப்படி அல்லாஹு தாலா எல்லோரையும் எழுப்புவான் என்றால் அணி அணியாக தொழுகையில் நிற்கிற சஃப்புகளைப் போல அந்த நாளில் மறுமை நாளில் அந்த அவர்கள் நிற்பார்கள். வானவர்களை குறித்து அல்லாஹ் சொன்னான், வரும் பொழுது வானவர்கள் அணி அணியாக நிற்பார்கள். மேலும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டாவது வசனம், வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. மலக்குமார்கள் எல்லாம் அணி அணியாக நிற்கிற அந்த நாளில் அல்லாஹ் வருவான். அல்லாஹ் வருவான். அல்லாஹ்வுக்கு உருவம் உண்டு, அல்லாஹ் வருவான் அந்த நாளில் என்றும் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை Quran இலே சொல்லுகிறான். இப்படி அல்லாஹு தாலா எழுப்பி, அல்லாஹு தாலா இப்படி மனிதர்களை எழுப்பி அந்த மறுமை நாளில் நிப்பாட்ட வைத்து அல்லாஹு தாலா முதல் முதலில் தன்னுடைய இறை விசுவாசிகளுக்கு காட்சியளிப்பான். அல்லாஹ் மறுமையில் ரெண்டு இடத்தில் மட்டும்தான் காட்சியளிக்கிறான். ஐம்பதாயிரம் ஆண்டுகள் நிற்கிற அந்த மறுமை நாளில் அல்லாஹுவை இறை விசுவாசிகள் பார்க்கிற நேரம் ரெண்டு நேரம் மட்டும்தான். அந்த ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு சமமான அந்த நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் அல்லாஹுவை பார்க்க முடியுமா என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படி சொல்லித் தரவில்லை. அல்லாஹுவை மறுமை நாளில் இரண்டு முறைதான் இறை விசுவாசிகள் பார்க்க முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதல் கட்டம் எங்கே? முதல் கட்டத்தில் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை Quran இல் அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி இரண்டாவது வசனம், அந்த மறுமை நாளில் யௌம யுக்ஸஃபு அன் சாக்கின் வ யுத்அவுன இல சுஜூதி ஃபலா யஸ்ததிஊன். அல்லாஹு தாலா மறுமை நாளில் தன்னுடைய கால் பாதத்தை தான், அந்த பாதத்திற்கு உரிய திரையை தான் அல்லாஹு தாலா முதல் முதலில் விளக்கி பாதத்தை காட்டுவான். இது ஒரு நீண்ட நபிமொழி. புகாரிலே பாருங்கள், ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது நபிமொழி, நீண்ட நபிமொழி. அந்த நபிமொழியில் அல்லாஹு தாலா மறுமை நாளில் இறை விசுவாசிகளை பார்த்து நீங்கள் யாருக்காக வேண்டி இங்கே நிற்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்பானாம். அப்ப இவர்கள் சொல்லுவார்களாம், நாங்கள் ஒரு அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு வந்தோம், அவனுக்காக வேண்டி நிற்கிறோம் என்று அடியார்கள் சொல்லுவார்களாம். அப்ப அல்லாஹ் கேட்பானா, அந்த அல்லாஹுவை பார்த்தால் புரிந்து கொள்ளுகிற வகையில் ஏதாவது அடையாளம் உங்களுக்கு உண்டுமா என்று அடியார்களை பார்த்து அல்லாஹ் கேட்பானாம். அடியார்கள் சொல்லுவார்களாம், பாதம் தான் எங்களுக்கு அடையாளம். என்ன காரணம்? அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை Quran இல் சொன்னானா இல்லையா? யௌம யுக்ஸஃபு அன் சாக்கின் வ யுதுஅவுன இல சுஜூதி ஃபலா யஸ்ததிஊன். இந்த வசனங்களை பார்த்து படித்த நம்பிய மக்கள் அல்லாஹ் தஆலா காலை வெளிப்படுத்துவான் அந்த நாளில் என்று அல்லாஹ் சொல்கிறானே, இதை நம்பிய மக்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்கள், அல்லாஹ் தஆலா பாதத்தை வெளிப்படுத்துவான், மக்கள் எல்லாம் போய் அந்த பாதத்திலே போய் சுஜூதிலே போய் விழுவார்கள். ஒரு சில மக்களை தவிர. அவர்கள் யார்? முனாஃபிக்குகள். அவர்களுடைய முதுகு வளையாது, சுஜூது செய்ய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது நபிமொழி. முனாஃபிக்குடைய முதுகு வளையாதாம். உலகத்தில் தொழும் பொழுது மக்களுக்காக, முகஸ்துதிக்காக, விளம்பரத்திற்காக தொழுத மக்கள், தொழுகையில் பொடும்போக்காக இருந்த மக்கள் அல்லாஹ்வினுடைய அந்த பாதம் வெளிப்படுகிற அந்த நாளில் போய் சுஜூதிலே விழப்போவார்கள். முதுகு பலகையை போல மாறிவிடும், சுஜூத் அவர்களால் செய்ய முடியாது என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு செய்தி. புகாரி முஸ்லிமில் முன்னூத்தி பதினாறாவது ஒரு நபிமொழி, நீண்ட நபிமொழி. அன்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற செய்தியை கேளுங்கள். அந்த நாளில் ஒரு அழைப்பாளர் வருவார். எல்லாம் தீர்ப்பு சொல்ல, தீர்ப்பு முடிந்து விட்டது. யார் யாரையெல்லாம் வணங்கினார்களோ அவர்களோடு போக போகிறார்கள். இப்பொழுது நரகத்திற்கு அந்த தெய்வங்களோடு, இணை தெய்வங்களோடு, சைத்தான்களோடு யார் யாரையெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தார்களோ அவர்களோடு அல்லாஹ் தஆலா நரகத்திலே தள்ளுவதாக தீர்ப்பளித்து விட்டான். சொர்க்கத்திற்கு செல்லுகிற மக்கள் யாரை வணங்கினார்களோ அவர்களோடு இப்பொழுது சொர்க்கத்திற்கும் போக போகிறார்கள். இப்பொழுது அங்கிருந்து ஒரு அறிவிப்பாளருடைய ஒரு சப்தம் வருமாம். இப்பொழுது யார் யாரையெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ எல்லோரும் அவரவர்கள் அவரவர்களோடு போய் நில்லுங்கள் என்கிற ஒரு அறிவிப்பு. உடனே சிலைகளை வணங்கிய மக்கள் சிலைகளோடு, சிலுவைகளை வணங்கிய மக்கள் சிலுவைகளோடு, நெருப்பை வணங்கிய மக்கள் நெருப்புகளோடு, சூரியனை வணங்கிய மக்கள் சூரியனோடு, இப்படி யார் யார் என்னென்ன பொருள்களை வைத்து வணங்கி வழிபட்டு வந்தார்களோ, அவுலியாக்களை வணங்கி இருந்தால் அவுலியாக்களோடு, ஆனால் அவுலியாக்கள் நிராகரித்து விடுவார்கள், நபிமார்கள் நிராகரித்து விடுவார்கள், நாங்கள் எங்களை வணங்க சொல்லவில்லை என்று. அது அல்லாமல் யார் யாரையெல்லாம் வணங்கினார்களோ அவர்களோடு போய்விடுவார்கள். கடைசியில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றிய முஸ்லிம்களும் நிற்பார்கள் மறுமை நாளில். அப்பொழுது அல்லாஹு தாலா கேட்கிற அந்த வாசகத்தை Hadis களிலே நீங்கள் பாருங்கள் அன்பர்களே. அல்லாஹு தாலா கேட்கிறான் அந்த மறுமை நாளில். மறுமை நாளில் அல்லாஹு தாலா கேட்கிறான், நீங்கள் யூதர்களை பார்த்து நீங்கள் யாருக்காக வேண்டி இங்கே நிற்கிறீர்கள்? உன்னுடைய மகனாகிய உசைரை எதிர்பார்த்து நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் அவரைத்தான் வணங்கி வழிபட்டு வந்தோம். அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், சப்தம் மட்டும்தான், அசரீரி மட்டும்தான், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், உங்களுக்கு நரகம் தான் என்று தீர்ப்பளிக்கப்படும். யூதர்கள் நரகத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். கிறிஸ்தவர்களை பார்த்து நீங்கள் யாருக்காக வேண்டி இந்த நாளில் நிற்கிறீர்கள் என்று கேட்கப்படும். உன்னது இறைவனுடைய மகனாகிய ஈசாவை வணங்கி வழிபட்டு வந்தோம், அவரை எதிர்பார்த்து நிற்கிறோம் என்று சொல்லப்படும். உடனே அவர்களும் நரகத்திற்கு அனுப்பப்படுவார்கள். கடைசியாக முஸ்லிம்களை பார்த்து கேட்கப்படும், நீங்கள் யாருக்காக வேண்டி இங்கே நிற்கிறீர்கள்? உடனே அந்த மக்கள், நாங்கள் அல்லாஹுவை எதிர்பார்த்து நிற்கிறோம். அப்பொழுது திரும்ப சொல்லப்படும், ஏன் ஒரு அழைப்பாளர் இங்கே வந்து யார் யாரோடு யார் யாரையெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ அவர்களோடு செல்லுங்கள் என்று ஒரு அழைப்பாளர் வந்து சொன்ன பிறகும் ஏன் நீங்கள் செல்லவில்லை? உடனே இறை விசுவாசிகள் சொல்லுகிற பதில், அல்லாஹுவே, உலகத்தில் எங்களுக்கு கிறிஸ்தவர்களோடு யூதர்களோடு நிறைய தேவைகள் இருந்தும் கூட நாங்கள் அவர்களை புறக்கணித்து வாழ்ந்த மக்கள், அவர்களோடு தொடர்பு வைக்காத மக்கள். அப்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கழித்திருக்கிற கழித்து வாழ்ந்திருக்கும் பொழுது நாங்கள் எப்படி அவர்கள் பின்னால் செல்லுவோம்? நாங்கள் ரப்புக்காக வேண்டி, எங்களுடைய நாயனுக்காக வேண்டி நாங்கள் நிற்கிறோம் என்று அந்த இறை விசுவாசிகள் சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா அந்த இறை விசுவாசிகளுக்கு காட்சி அளிப்பதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு அல்லாஹ் சொல்லுவதாக சொல்லித் தருகிறார்கள். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் முன்னூத்தி பதினாறாவது நபிமொழி, யத்தஜல்லா லஹும் யல்ஹகு கால் யத்தஜல்ல லஹும் யல்ஹகு. அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு சிரித்த முகத்தோடு அல்லாஹ் காட்சி அளிப்பான். கால ஃபயன்தலிகு பிஹிம் வயத்தபிஊனஹு வயுதா குல்ல இன்சானின் மின்ஹும். அல்லாஹு தாலா மறுமை நாளில் சிரித்த முகத்தோடு அந்த அடியார்களுக்கு காட்சி அளித்து அந்த அடியார்களை அல்லாஹு தாலா நடத்தி கொண்டு செல்லுவான். அந்த அடியார்களும் அல்லாஹுவை பின்தொடர்ந்து நடந்து செல்லுவார்கள். எங்கே போக போகிறார்கள்? சொர்க்கத்திற்கு போக போகிறார்கள்.